தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாக்கு எண்ணிக்கை ஆரம்பமானது. பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி. வாக்கு எண்ணிக்கை ஆரம்பமானது. பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி. இந்திய பாராளுமன்ற தேர்தலோடு 4 மாநில சட்டசபை தேர்தலும் நடைபெற்று முடிந்துவிட்டன. சிக்கிம் மாநில தேர்தல் முடிவுகள் வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கும் பணி இன்று காலை ஆரம்பமானது. வாக்கு எண்ணிக்கை இன்று காலை 8 மணியிலிருந்து எண்ணப்படுகின்றன. சிக்கிம் மாநிலத்தில் மொத்தம் 32 தொகுதிகள் உள்ளன. சிக்கிம் மாநிலத்தில் தற்பொழுது சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா என்ற கட்சி ஆட்சி செய்து வருகிறது. முதலமைச்சராக பிரேம் சிங் தமாங் இருந்து வருகிறார். பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கட்சியாக போட்டியிடுகிறது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சிக்கிம் மாநில தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நிலவரம் தெரிய வந்துள்ளது. மொத்தம் உள்ள 32 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி அடைந்துள்ளது. ஒரு தொகுதியில் கூட பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையில் இல்லை. மொத்தம் உள்ள 32 தொகுதிகளில் 26 தொகுதிகளில் மாநிலத்தை ஆளுங்கட்சியாக உள்ள சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி முன்னிலையில் உள்ளது. மொத்தம் 32 தொகுதிகளில் 26 தொகுதிகளில் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி முன்னிலையில் உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி அடைந்துள்ளது. ஒரு தொகுதியில் கூட முன்னிலையில் இல்லை. மீண்டும் ஆட்சி அமைக்கிறார் பிரேம்சிங் தமாங்.